வணக்கம் friends, welcome to round about guides YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோயிலை பற்றி டீட்டெயிலாக இந்த சேனலை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற திருக்கோவில் காஞ்சிபுரத்தில் உள்ள திருக்காரகம் கருணாகர பெருமாள் திருக்கோவில். இந்த கோயிலை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாமா? பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இது ஐம்பத்தி மூணாவது திவ்ய தேசம் ஆகும். இத்தலத்தில் உள்ள உலகளந்த பெருமாள் வலதுகால் ஊன்றி இடதுகால் தூக்கிய நிலையில் இருப்பது காண்பதற்கரிய சிறப்பாகும். இக்கோவிலின் எதிரே உள்ள ஆஞ்சநேயர் சதுர்புஜத்துடன் கையில் சங்கு சக்கரத்துடன் அருள்பாலிக்கிறார். இத்தல இறைவனை கார்ஹ மகரிஷி தரிசனம் செய்துள்ளார். இங்கு மூலவர் சன்னதியின் மேல் உள்ள விமானம் வாமன விமானம் எனப்படும். இத்தல இறைவன் வடக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். பெருமாளின் நூத்தி எட்டு திருப்பதிகளுள் இது திருக்காரகம் எனப்படும். இது உலகளந்த பெருமாள் கோவிலின் உள்ளேயே உள்ள திவ்ய தேசம் ஆகும். இந்த கோவிலின் உள்ளேயே திருவூரகம், திருநீரகம், திருக்கார்வனம் என மூன்று திவ்ய தேசங்கள் உள்ளது. அதாவது ஒரு கோவிலுக்குள்ளேயே நான்கு திவ்ய தேசங்கள் அமைந்துள்ளது. இதுபோல் எங்கேயும் பார்க்க முடியாது. திருவூரகத்தை தவிர மற்ற மூன்றும் வேறு இடத்தில் இருந்ததாகவும் பிற்காலத்தில் ஒரே தளத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாகவும் கூறுவது உண்டு. ஊரகம், நீரகம், காரகம், கார்வானம் ஆகிய நான்கு திவ்ய தேசத்து பெருமாளையும் சேர்த்து திருமங்கை ஆழ்வார் ஒரே பாசுரத்தில் மங்களாசாசனம் செய்துள்ளார். இக்கோவிலின் தல வரலாறை பார்ப்போம். கார்ஹ மகரிஷி எனும் முனிவர் இந்த பெருமாளை குறித்து தவம் இருந்து அளவற்ற ஞானம் பெற்றார். அவர் பெயராலேயே இந்த திவ்ய தேசம் காரகம் எனப்பட்டது என்பர். இந்த பெருமாளை வழிபட்டால் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம் என்பது ஐதீகம். திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்ய இங்கு எழுந்தருளிய போது இத்திருக்கோவிலில் உள்ள திருநீரகம், திருக்கார்வனம் ஆகிய இந்த மூன்று தலங்களும் திருவூரகத்துடன் வந்து விட்டதா, அல்லது வெவ்வேறு இடங்களில் இந்த திவ்ய தேசங்களை மங்களாசாசனம் செய்தாரா, அல்லது எந்த கால சூழ்நிலையில் இந்த மூன்று திவ்ய தேசங்கள் இங்கு வந்தது என்றும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இக்கோவிலின் மூலவர் கருணாகர பெருமாள், தாயார் பத்மாமணி நாச்சியார். தீர்த்தம் அக்ராய தீர்த்தம். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஏழு மணி முதல் பனிரெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். இக்கோவில் காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டிலிருந்து காமாட்சியம்மன் கோவிலுக்கு செல்லும் வழியில் இந்த கோவில் அமைந்துள்ளது. அருகிலுள்ள ரயில் நிலையம் காஞ்சிபுரம், அருகிலுள்ள விமான நிலையம் சென்னை மீனம்பாக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.